Erode மாவட்டத்திலிங்க நிலக்கடலைக்காய் எங்கே போனால் குறைஞ்ச விலைக்கு தரமான காய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாமுங்க. ஈரோடு மாவட்டத்திலிங்க வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு 2 மண்டியில் நிலக்கடலைக்காய் ஏலம் நடக்குங்க. இங்கே வந்து காஞ்ச நிலக்கடலைக்காயை விவசாயிகள் வந்து நேரடியாக மண்டிக்கு கொண்டு வந்துருவாங்க. மண்டியில் வந்து வியாபாரிகள் வந்து மறைமுக ஏலத்தில் கொள்முதல் பண்ணுவாங்க. அதன்படிங்க 16-7-2025 புதன்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 630 மூட்டைகள் நிலக்கடலைக்காய் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் தரத்துக்கு ஏற்ற மாதிரி காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க குறைந்தபட்ச விலையாக 62 ரூபா 50 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக 70 ரூபா 41 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 66 ரூபா 71 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 2172 கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதுக்கு தரத்துக்கு தகுந்தாற் போலங்க ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் குறைந்தபட்சமாக 70 ரூபாய் 27 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 77 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதனுடைய சராசரி விலை பார்த்தீங்கன்னா 72 ரூபா 57 காசுங்க. மொத்த வர்த்தகம் பார்த்தீங்கன்னா அந்தியூர் மண்டியில் 89,325 ரூபாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.